கொஞ்ச நேரம் தான் லைவ் போட போகிறேன், பேசலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருவண்ணாமலையில் இருக்கோம். யாரெல்லாம் திருவண்ணாமலையிலேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க பண்ணுங்கள். எங்கே போச்சு? ஆமாடியோ. லைவ்ல வந்தால் மெசேஜ் பண்ணும், வேடிக்கை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதை மியூட்டில் போட்டு சொல்லிட்டேன். அதான் இப்போ ஒன் மோர் சொல்லியிருக்கேன். ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய் முருகன். ஹாய். இவ்வளோ நேரம் வண்டியில் வரும்போது தூக்கம் போயிடுச்சு. இப்போ நிற்கும் போது தூக்கம் வருது.
மறுபடியும் உனக்கு.
பசி எடுத்துருச்சு.
எல்லாரும் தூங்குற நேரத்தில் லைவ் போட்டு.
டெனில் ராஜ் ஹாய், எப்படி இருக்கீங்க? மகி ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஹாய்.
ஹாய், நீங்கள் எந்த ஊர்? என் ஊர் மதுரைன்னு போட்டிருக்கீங்க. நான் வந்து சென்னை. இப்போ நான் இருக்கிறது திருவண்ணாமலையில் இருக்கேன். ஜஸ்ட் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம், சின்ன ஒர்க்காக. மதியானம் சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் என்ன? பெயர் மணி அவங்க பேர். Okay okay. என் பேர் சுலோச்சனா. சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சரவணன். ஓகே, சரவணன் தான். ஓகே, ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஹாய். லைக் ரெண்டா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி. என்னாச்சு, முடிஞ்சிருச்சா?
அதை முதல்ல சொல்ல மாட்டியா? அப்படி என்ன இப்போ மேக்கப் போட்டு உட்காந்துருக்கும்போது
ஹலோ my like அப்படின்னு போட்டீங்க. ஹாய் எக்கோ மகேஷ். ஆ கம்மல். என்ன கமல் அப்பப்போ வந்து எக்கோ அப்படின்னு போட்டு போகிறதோட சரி, அதுக்கப்புறம் ஆளே இருக்க மாட்டேன்றீங்களே, என்னாச்சு?
அடமானம் வச்சிருன்னு சொல்லிடு.
ஒரு வழியா மோகன்.
கமல்
ஏங்க என்னம்மா அங்க முடியல.
நீங்கள் வாரம்னு அங்கேயே சொல்லிட்டீங்களா?
கமலு
ஆ
சொல்லிட்டு அங்கேயே நீங்கள் வாரம்னு சொல்லிட்டீங்களா?
ஓகே.
ஆ, அவங்கள்ட்ட சொல்லி தானே.
அதனால தான் டக்குனு வெளியே.
என்ன பண்ணுறது?
இழுப்பு
அழைக்கிறது கடமை அழைக்கிறதுன்னா யூடியூப்ல என்ன வேலை? போய் கடமையை பார்க்க வேண்டியது தானே.
என்ன போய் நல்லா படுத்துங்க வேண்டியதான் கடமை. வேற என்ன கடமை?
வேலைப்பா பசங்களை ரொம்ப சின்சியாரிட்டி ஒர்க்கில். ஆனால் மொபைல் ஆல்வேஸ் கையில் இருக்கும்.
ம், அதான் சின்சியர்.
ஆமாம், சின்சியாரிட்டி. சரி, மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். வந்து நெட்டு வந்து கட் ஆகும் இடைக்கடை. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ்ல வரேன்.
இருக்கணும்.
லைவ்ல வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆமாம், வரிசையாக பேசிட்டேன்.
Love you all.